Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறது முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம கேரிங் கிராஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அதில் அவர் சொல்லியிருக்காரு, ஸோ இப்போ நாங்கள் டபிள்யூடபிள்யூலேருந்து வெளியே வந்துட்டோம், ஆனால் வெளியே நாங்கள் இப்போ சம்பாதிக்கிற காசு டபிள்யூடபிள்யூவோட அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது டபிள்யூடபிள்யூவில் கே ஸ்கார்லட்டுக்கும் நம்ம கேரிங் கிராஸ்க்கும் சேலரி கொடுத்துருப்பாங்களோ அந்த சேலரி அமௌண்ட்டை விட ஒரு உத்தேசம் நம்ம இந்திய மதிப்புக்கு ஒரு முப்பதனாயிரரூவா டபிள்யூடபிள்யூ கொடுக்குறாங்கன்னு ஒரு உத்தேசம் வச்சுருப்போமே. ஸோ இப்போ அவங்க வந்து வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு சில மேட்சஸ்க்காக வாங்குகிற காசு, ஸோ அந்த மாதிரி, ஸோ அங்கங்கே கம்பெனியில் விளையாடுற மேட்சஸ்க்கு பார்த்திங்கன்னா காசு கொடுக்குறாங்களா, ஸோ அது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டபிள்யூடபிள்யூவில் ஒரு முப்பதாயிரரூவா கொடுக்குறாங்கன்னா கேரிங் கிராஸ் இப்போ வந்து அவர் ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கிறாரு. ஸோ அதுதான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம கே நம்ம ஃபின் பாலர் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பாடா எந்திரிச்சு பார்க்க நேரம் என்ன ஒரு அருமையான நாளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ட்விட்டர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ லிட்ரலாக என்ன டாமினிக் பார்க்குறாருல இந்த மாதிரி தான் ரியாக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா டாமினிக் மிஸ்டீரியோ அன்னைக்கு ஜான்சனாண்ட அவரோட ஐசி டைட்டிலில் தோற்றுருப்பார். ஸோ அதை கிண்டல் அடிக்கிறது மாதிரி கூட ஸோ இவர் போட்டிருக்கலாம். ஸோ ஜட்ஜ்மெண்டோட பிரேக்கப்பை இவர் டீஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த டீஸை பல வருஷங்களாக பண்ணிருக்கிறாங்க, பார்க்கலாம் எப்போ உடைய போகுதுன்னு. அடுத்ததாக வந்து ரீசெண்ட் டைமில் நம்ம சாவோ குரேரோ வந்து ஒரு விஷயத்த வந்து ரிவீல் பண்ணுறாரு. அவரும் மீ மறுபடியும் வந்து டபிள்யூடபிள்யூவில் வந்து கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதை அவர் வந்து எத்தனை வருஷத்துக்கு போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் சொல்லலை. அந்த இன்டர்வியூவில் மொட்டை வந்து நான் திரும்பவும் வந்து டபிள்யூடபிள்யூ வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூ ட்ரிபிள் ஏயும் வந்து ஒரு க ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறதுனால ஸோ நான் ட்ரிபிள் ஏ வளர்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ ஸோ அங்கேயும் சில விஷயங்களாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எதிர்பார்க்குறது ஒரே விஷயம் தான். இப்போ நான் நினைக்கிறேன், ஸோ நம்ம எடி குரேரோவும் சாவோ குரேரோவும் பிரதர்ஸ்ன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கசின்ஸாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரில, உங்கள் யாருக்கா தெரியும்னா கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ இப்போ டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ரே மிஸ்டீரியோக்குமான ஃபியூட் இருக்குல்ல, ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ வேறு எடி குரேரோட அப்பா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ டா ரே மிஸ்டீரியோ வந்து அவரோட அப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ஸ்டோரி லைனுக்குள்ளே இவர் சாவோ குரேரோவும் உள்ளே வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தட்டுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம நிக்கி பாலா வந்து ஃபைனலி ஹீல் டவுன் பண்ணி ஸ்டெஃப்னி வாக்கருக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு ஹீல் டவுன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் ஃபியூடு நடக்க போகுது. ஸோ இப்போ நிக்கி பாலா நம்ம ஸ்டெஃப்னி வாக்கரை பிட்ரேல் பண்ணதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டெஃப்னி வாக்கர் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதாவது நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், நீ என்ன பிட்ரே பண்ணிட்டேன், ஸோ இருக்கட்டும் நான் திரும்ப நெருப்பாக வரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம ரான் கில்லிங்ஸ், அதாவது நம்ம ஆர் டூத் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னையோட ஆயிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் தட்டுங்க. ஸோ அடுத்ததாக நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து ரீசெண்ட் டைமில் அதிகமாக, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைஸ் சேல்ஸ் ஆகிருக்கும்ல. ஸோ யார் எந்தெந்த ரெஸ்லர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சேல் அதிகமாக சேல்ஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டுருக்காங்க. ஸோ அதில் நம்ம John Cena, Rhea Ripley, Cody Rhodes, C M Punk, Roman Reigns பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ இவங்க அஞ்சு பேர்த்தோட மெர்ச்சன்டைஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே அதிகமாக பார்த்தீங்கன்னா சேல் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம W W Survivor Series war game நடத்துகிறாங்களா, so அதே செட்டோட பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூவில் வந்து ஒரு ஷோ நடத்திருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான், ஸோ வார் கேம் மாதிரியான ஒரு குண்டை செட் பண்ணி ஸோ அங்கே ரெஸ்லர்ஸை வந்து ஃபைட் பண்ண வச்சுருக்கிறாங்க. ஸோ அது இன்றைக்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா தரமான ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்குறாங்க. ரத்த வெள்ளத்தில் கண்ட கண்ட வெப்பன்ஸ் எடுத்து அடித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சர்வைவர் சீரிஸ் வார் கேமாக பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தட்டுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட மைண்ட் வைஸ் என்ன கேட்குது. ஸோ அதே ஆட்டிடியூட் ப்ரோ. ஸோ இது வந்து நம்ம பிஜிஆரால் இருக்கிறோம். ஸோ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியாது தான். மேபி இப்படி நடந்தோன்னா எப்படி இருக்கும்னுட்டு கமெண்ட்டில் தட்டுங்க. ஏன்னா நம்மலாம் இதை பார்த்து வளர்ந்தவங்க. ஸோ அடுத்ததாக நான் போடுற எல்லா வீடியோக்கும் கீழே ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணுவார். ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்ருப்பேன். ஸோ எனக்கே பாவமாக தான் இருக்கும். அதாவது அவர் என்ன கேட்பாருன்னா, ப்ரோ ரேண்டியோட அப்டேட்டை சொல்லுங்க ப்ரோ சொல்லுங்க ப்ரோம்பார். அப்போல்லாம் வந்து அப்டேட்லாம் கிடையாது. நம்ம அதை வந்து அவர்கிட்ட சொல்லிடுவோம், ப்ரோ என்ன அப்டேட் வரல, ஸோ அவரை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா சொல்லிடுவோம். பட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் அவருக்காட்டி கிடச்சிருக்கு. ப்ரோ அது வேறு ஒரு அப்டேட்டுன்ட்டு ஒன்றும் வரல. ஸோ இப்போ ரேண்டி ஆர்டன் வந்து வெக்கேஷனில் இருக்கிறாரு. ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு எப்போ வர்றாரு, அப்போ அவர் எப்போ ரிட்டர்ன் வர்றாரு அப்படி இப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்களா. ஸோ அவரு இப்போதைக்கு வர்றது மாதிரியே இல்லை. ஸோ அவர் வந்து ஜாலியாக அவங்களோட ஃபேமிலி கூட வந்து வெக்கேஷனை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்கிறாரு. ஸோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் கமெண்டில் அடிக்காதீங்க. ஸோ அப்டேட் வந்துடுச்சுன்னா தானாக நானே பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுவேன். அடுத்ததாக வந்து நம்ம ஜா ஜான்சினா வந்து ஃபைனல் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஆகிட்டார். ஸோ இப்போ அவரை பாராட்டுற மாதிரி பாராட்டி ஒரு சின்ன டீஸும் பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ஜான்சனை வந்து டைட்டிலை வந்து ஜெயிச்சிட்டான், சூப்பர் தான். ஸோ இனிமே தான் சூடு பிடிக்க போகுது ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரு. ஸோ அதுக்காக நான் ஈகராக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஜான்சனாக ஜெயிச்சிட்டான், ஸோ இதுக்கு மேலே அந்த டைட்டில் வச்சு அவனோட ரிட்டைர்மெண்ட் டூர் வந்து சூப்பராக இருக்க போகுது, ஸோ சூடு பிடிக்க போகுது, தீயாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி இவரே ஒரு கோளாறான ஆள், ஏன்னா இவர் ஒரு ஹீல் ரெஸ்லர்ல. ஸோ இவர் என்ன திடீர்னு உள்ள வந்து எதுவும் ஜான்சனாவை சேலஞ்ச் பண்ணுவாரா? ஸோ இன்னொரு மூணு அப்பியரன்ஸ் ஜானியோ ஜான்சனாக பண்ணுவார், அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு மேட்ச் நடக்குமான்னு சொல்லி கமெண்ட்டில் தட்டி விடுங்க. நான் ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ அடுத்ததாக ஜான்சனா வந்து ஒரு ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரு, எக்ஸிட் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அவர் பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூ டூ போகக்கூடிய நேரம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம், இன்னும் ஒரு மூணு அப்பியரன்ஸ் தான். அடுத்த மாதம் இன்னும் மிஞ்சி பண்ண பதிமூணாந்தேதி நினைக்கிறேன் இதில் ஒரு பதினெட்டு நாள் இருக்குது. ஸோ இல்லை இதில் ஒரு பதினேழு நாள் இருக்குது, அதில் ஒரு பதிமூணு நாள் இருக்குது. ஸோ ரவுண்டாக பார்த்தாச்சுன்னா ஒரு முப்பது நாள் ஆவரேஜாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தலைவனை பார்க்கவே முடியாது. ஸோ இப்போ நம்ம மெயின் நியூஸ் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்கு முன்னால் நீங்கள் நான் சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கிடுங்க. புதுசாக வந்துடுற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ யூடியூப்பில் வேறு அப்டேட்டாக இருக்கிறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம சேனலோட லோகோவில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்ம சேனலுக்கு உள்ளே போயிடும். ஸோ அங்கே போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் அல்ல பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து பிளான் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூவில் பெக்கி லிஞ்ச் விசஸ் நம்ம ஸ்டெஃப்னி வாக்கர் விசஸ் ரியா ரிப்ளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு உமன்ஸ் வேர்ல்டு டைட்டிலுக்கான மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தாச்சுன்னா so Stephanie Vaquer WrestleMania forty two வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஸ் எ சாம்பியனாக தான் பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணிருக்கிறீங்க? ஸோ நம்ம Rhea Ripley versus Stephanie Vaquer versus Becky லிஞ்சுக்கான women's world டைட்டிலுக்கான மேட்சுக்காக wait பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தெரிவிடுங்க. ஸோ அடுத்ததாக ஹாலிவுட் படமான ஜூடோபியா டூ அப்படிங்கிற ஒரு படம். அதில் வந்து ஜீப்ரா படி அப்படிங்கிற ஒரு ரெண்டு கேரக்டர் இருக்குது. ஸோ குறிப்பாக இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அனிமல்ஸ் வச்சு தான் கதை. அதில் ஒன்று ஜீப்ரா, அதுக்கப்புறம் படி, இந்த ரெண்டுக்கான ஒரு வாய்ஸ் ஓவர் இருக்குல்ல. ஸோ அது ஒரு கார்ட்டூன் படம், அந்த நம்ம லயன் கிங் படம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் தான் அங்கே ஜூ டோஃபியா டூ அப்படி. அதுக்கு முன்னே ஒரு படம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கான இரண்டாம் பாகத்தை வந்து இறக்குறாங்க. அதில் வந்து நம்ம ஜீப்ரா அடுத்து படி, ஸோ இந்த ரெண்டு கேரக்டருக்காக வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பங்கும் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறாங்க. அதாவது இந்த நம்ம லயன் கிங் டூவா இல்லை த்ரீன்னு நினைக்கிறேன், டூவா த்ரீயா, ஸோ அது எனக்கு சரியாக தெரில. ஸோ அதில் வர நம்ம அர்ஜுன் தாஸ் வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, அந்த அப்பா லைனுக்காக பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதேமாதிரி இந்த ரெண்டு கேரக்டருக்கு நம்ம ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பங்கும் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாரி அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு.